என்ன பண்ண போறோன்ற ஒரு திட்டமிடாம எதையோ ஒன்று செஞ்சிட்டு இருக்காங்க. அதை தான் அண்ணன் சொல்றாரு, புரிஞ்சு செய்வேன். இந்த அணில் குஞ்சுன்னு சொல்றதுக்கு காரணம், திடீர்னு இந்த மரத்துல இருக்கும், அங்கேருந்து அங்கே பாஞ்சிரும், அங்கேருந்து அங்கே பாயும். ஏன் பாயிரம், எதுக்கு பாயிரம்னு தெரிய பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை தான் சொன்னேன். அண்ணன் வந்து தப்பாக சொல்லலை. உங்கள் கட்சியில் வந்து அந்த புஸ்ஸி ஆனந்த ஒருத்தர் வச்சிருக்கீங்க, 81 51ன்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருந்தாங்க. அப்புறம் அணில் குஞ்சு சொல்லாத என்ன பண்ணுறது? ஒரு கொடிக்கம்பா எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை நடுறதுக்கு கூட அவர்களுக்கு தெரியலை. எந்த முறைப்படி 100 அடி அதை எவ்வளோ பத்திரமா எடுத்துகிட்டு போகணும், எப்படி நடணும். நாம் தமிழர் கட்சியில் வருஷா வருஷம் மாநாட்டில் நாங்கள் நடுறோம். ஆனால் எங்கே நடுவோம்னா கூட்டமே இல்லாத இடத்துல நாங்கள் மீட்டிங் போடும்பொழுது யாரையுமே வர சொல்ல மாட்டோம். இது காமராஜரோட பேரன், கக்கனோட கொள்ளு பேரன், இவர் எடுத்தோன்னா 100 அடியில் தான் நட்டு வைப்பார். ஏன் 1 அடி 5 அடி 10 நடமாட்டாராமா? உறுப்பினரை சேருங்கப்பா, கட்டமைப்பு நடத்துங்கப்பா, செயலாளரை போடுங்கப்பா, பொருளாளரை போடுங்க, பகுதியை போடுங்க, வட்டம் போடுங்க, மாவட்டம் போடுங்க, மாநிலம் போடுங்க, எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இவர்கள் வந்து கட்சியை கட்டமைக்கணும். ஒன்றுமே இல்லாமல் நீ வந்து திடலில் வந்து வச்சு எப்போ பார்த்தாலும் போய் ஒரு திடலை கூப்பிட்டுக்கிட்டு ரசிகர்கள் வருவாங்கம்மா. ஒன்றும் இல்லை, இந்த விஜய் இல்லை, நயன்தாரா வந்தால் வருவான் 50,000 பேர். அறம் சார்ந்து இருக்கணும், பெரியவர்களாக இருக்கணும். நீங்கள் என்ன செய்ய போறீங்க இந்த நாட்டுக்கு? ஃபர்ஸ்ட் உங்களோட கொள்கையை சொல்லுங்க. அப்படியே உடனே விஜய் கட்சியிலேருந்து வந்துச்சு என்னமோ விஜய் 50 வருஷமா கட்சி நடத்தினா மாதிரியும், அதுல இந்த அம்மா 47 வருஷம் பதவியில் இருந்த மாதிரியும், இந்த அம்மா நாட்டு மக்களுக்காக நல்லது செஞ்சிட்ட மாதிரியும் போனோடனே அந்த அம்மா திமுகவில் சேர்த்து ஸ்டாலின் அப்படியே போர்வை போத்தி என்னங்கடா உருட்டுறீங்க? உருட்டுறாங்க. திமுக எப்படி உருட்டுற கட்சின்னு தெரியும் எங்களுக்கு.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேம்மா. இப்போ வந்து சீமான் அவர்கள் வந்து துணிந்து, அதாவது வந்து அணில் குஞ்சுகள் வந்து இடையே வராதீங்க, நாங்க வந்து புலி வேட்டைக்கு போகுது, ஏதோ ஒரு சிங்கம் இந்த மாதிரி யானை கரடி இப்படி அடிச்சா பரவாயில்ல, அணிலெல்லாம் அடிக்கிறது ரொம்ப வந்து அசிங்கம், அதனால குறுக்க வராதீங்கன்ற மாதிரி கடுமையான விமர்சனத்தை வச்சிருந்தாரு. என்ன காரணம் திடீர்னு?
என்ன காரணம்னா, அந்த மதுரையில் கம்பம் நட்டிருக்காங்க பாருங்க, அணில் குஞ்சு செய்கிற வேலை தானே அது. அது புரிதல் இல்லாமல், என்ன செய்கிறோன்னு தெரியாமல், என்ன பண்ண போகிறோன்ற ஒரு திட்டமிடாமல் எதையோ ஒன்று செஞ்சிகிட்டு இருக்காங்க. அதை தான் அண்ணன் சொல்கிறார், புரிஞ்சு செய்வேன். இந்த அணில் குஞ்சுன்னு சொல்கிறதுக்கு காரணம், திடீர்னு இந்த மரத்தில் இருக்கும், அங்கேருந்து அங்கே பாஞ்சிரும், அங்கேருந்து அங்கே பாயும். ஏன் பாயிரம், எதுக்கு பாயிரம்னு தெரிய பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை தான் சொன்னேன். அண்ணன் வந்து தப்பாக சொல்லலை, புரிதல் வேணும். அரசியலுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு 15 வருஷமா இருந்திருக்குமா?
இன்னமும் நாங்கள் எவ்வளோ ஏச்சி பேச்சு எல்லாம் வாங்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நாங்கள் எந்த தவறுமே பண்ணாத தொண்டர்களே இவ்வளோ ஏச்சி பேச்சு வாங்கும்போது உங்கள் கட்சியில் வந்து அந்த புஷி ஆனந்த ஒருத்தர் வச்சிருக்கீங்க, 81 51ன்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருந்தாங்க. அப்புறம் அனில் குஞ்சு சொல்லாத என்ன பண்ணுறது? மேலே மைக்கிலன்ட்டு சேர வைங்கடா வைங்கடான்றாரு. எந்திரிக்காதீங்க, நிற்காதீங்க, மரத்தில் ஏறாதீங்க. மரத்தில் யார் ஏறுவா?
அனிலுங்க.
அதான் மரத்தில் ஏறாதீங்க, மரத்தை விட்டு இறங்க கத்துறாரு. இந்த கொடிக்கம்பை நேற்று நட்டுருக்காங்க. ஒரு கொடிக்கம்பை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை நடுறதுக்கு கூட அவர்களுக்கு தெரியலை எந்த முறைப்படி 100 அடி அதை எவ்வளோ பத்திரமா எடுத்துகிட்டு போகணும், எப்படி நடணும். நாம் தமிழர் கட்சியில் வருஷா வருஷம் மாநாட்டில் நாங்கள் நடுறோம். ஆனால் எங்கே நடுவோம்னா கூட்டமே இல்லாத இடத்துல நாங்கள் மீட்டிங் போடும்பொழுது யாரையுமே வர சொல்ல மாட்டோம். அந்த கம்பத்தை எல்லாம் நட்டு உறுதிப்படுத்தின பிற்பாடு தான் மறுநாள் அப்போ தான் நாங்கள் வந்து கூட்டத்தையே கூட்டுவோம்.
இல்ல அப்ப கூட 100 அடி கொடி கம்பம் தேவையாமா ஒரு மாநாட்டுக்கு?
இவங்க ஆமாம், பெரிய சாதனையாளர் இவர், பெரிய அம்பேத்கர் பிள்ளை இவர், இது காமராஜரோட பேரன், கக்கனோட கொள்ளு பேரன். இவர் எடுத்தோன்னா 100 அடியில தான் நட்டு வைப்பார். ஏன் ஒரு அடி 5 அடி 10 அடி நடமாட்டாராமா? மாநாடு போடுறதே வந்து என்ன தத்துவம் இருக்கு? நான் என்ன கேட்குறேன்னா, விஜய் நடிகர், நல்ல நடிகர், நானும் அவர் படம்லாம் பார்ப்பேன், பாராட்டுறேன், வாழ்த்துறேன். இருந்தாலும் அரசியல் வேறு, நடிப்பு வேறுமா. அரசியல் வேற. அரசியல் வந்து ரொம்ப கடல்ல முத்து எடுக்கிறதுக்கும் அரசியலுக்கும் சமம். ஆளான ஆளே தத்தளிச்சு ஓடி போயிடுவாங்க. எப்படியாப்பட்ட வைகோவே வந்து காணாம போயிட்டாரு, எப்படியாப்பட்ட விஜயகாந்த் வந்து காணாம போயிட்டாரு. ஏற்கனவே டார்ச் லைட்டை பிடிச்சி வந்தார், வெளிச்சம் பத்தாம ஊருக்கே வெளிச்சம் கொடுக்குறாரு, டார்ச் லைட்டை பிடிச்சி வந்தார். அவர் அன்னைக்கு உள்ள சங்கமம் ஆயிட்டார். பார்த்தீங்கல்ல? இவர்களெல்லாம் வந்து எப்படின்னா அந்த ஆசை எதையாச்சும் ஒரு மக்கள் சொல்ல நம்ம சிந்திக்கிறோம், இது நம்மளால முடியுமா? நல்லா தான் நடிச்சுக்கிட்டு இருந்துச்சு அந்த பிள்ளை. நல்லா நடிக்கிற பிள்ளைய கூப்பிட்டு அந்த அரசியலில் விட்டு இந்த கம்பம் உளுந்துச்சா, 100 அடி கம்பம் உளுந்துச்சா, அதை காரணம் தெளிவு பத்தாது, அவர்கள் அரசியல் ஆளுமை பத்தாது. கூட இருக்கவங்களுக்கு வந்து சிந்திக்கணும், இதை எப்படி கொண்டு போய் கட்டமைக்கணும். அந்த கட்டமைப்பு
நல்ல வேளை ஒரு உயிருக்கும் ஆபத்து வரல, ஏதாவது ஒரு உயிர் போயிருந்தா.
அது தமிழ்நாட்டு மக்கள் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கான், அதனாலதான் இந்த பக்கம் போகல. யாரு மேலே அந்த கார் மேலே உளுந்து கார் நசுங்குச்சா ஒரு 5 பேர் தான் என்ன இருக்கும் நிலமா? திடல்ல வச்சதுனால தப்பிச்சிச்சுமா. இப்போ திடல்ல வச்சதுனால ஒரு காரோட போச்சு. இப்போ 100 அடி கம்பம் ஒரு இடத்துல போய் தூக்கிட்டு போறாங்க. போகும் பொழுது ரோட்ல விழுந்தா என்ன இருக்கும்?
ஆமா கரெக்ட்.
ரோட்ல விழுந்திருந்தா அப்போ வந்து அதுக்கு பாதுகாப்பு இல்லாம தானே கொண்டு போயிருக்காங்க, பாதுகாப்பு இல்லாம தானே விழுந்துருக்கு. அது எவ்வளோ தோண்டணும், எப்படி புதைக்கணும், இதெல்லாம் வந்து பார்க்கணும் அவங்க.
இல்ல அந்த கிரேன்ல இருந்து அந்த கயிறு அருந்து விழுதுன்னா அப்ப எந்த அளவுக்கு அது வெயிட்டா இருந்திருக்கும் பாருங்க அந்த 100 அடி கொடி கம்பம்.
100 அடி கம்பம் நிறைய பேர் நடுறாங்க. திருமாவளவன் கூட போய் நட்டாரு, அப்புறம் போய் காவல்துறை போய் பிடுங்கி போட்டுருச்சு. அது வந்து நடக்கூடாது. அதாவது பொதுமக்கள் வந்து பாதிப்பு. என்ன அப்படி என்ன சாதிச்சிட்டாரு விஜய் 100 அடி கம்பத்துக்கு?
இல்ல இதால மக்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குமாமா அந்த கொடி கம்பம்?
ஆமா, உத்தானாவது பார்ப்பாங்க, அண்ணாந்து பார்ப்பாங்க, உத்து பார்ப்பாங்க. அதை வந்து நிலைநாட்டுறாராமா. 100 அடி கம்பம் வந்து வந்த உடனே வந்து இன்னும் ஒரு வருஷம் ஆகலை. ஃபஸ்ட்டு உறுப்பினரை சேருங்கப்பா, உறுப்பினரை சேருங்கப்பா, கட்டமைப்பு நடத்துங்கப்பா, செயலாளரை போடுங்கப்பா, பொருளாளரை போடுங்க, பகுதியை போடுங்க, வட்டம் போடுங்க, மாவட்டம் போடுங்க, மாநிலம் போடுங்க, எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இவர்கள் வந்து கட்சியை கட்டமைக்கணும். ஒன்றுமே இல்லாமல் நீ வந்து திடலில் வந்து வச்சு எப்போ பார்த்தாலும் போய் ஒரு திடலை கூப்பிட்டுக்கிட்டு ரசிகர்கள் வருவாங்கம்மா. ஒன்றும் இல்லை, இந்த விஜய் இல்லை நயன்தாரா வந்தால் வருவான் 50,000 பேர். சிலுக்கு சுமிதா இருக்கும்போது அப்படிதான் கூட்டம் கூடும். அந்த அம்மா அப்படி இறங்குனா அந்த அம்மா பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் கூடும். அந்த அம்மா கடிச்ச ஆப்பிள் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு ஏலம் விட்டாங்க. அந்த அம்மா குடிச்ச அந்த ஜூஸை வாங்கி குடிக்க 10 பேர் நின்னாங்க. அது ஒரு ரசிகர்கள், தீவிர ரசிகர்கள். சில்க் சுமிதானா அவங்க அப்படியே அப்படியே உடம்புக்குள்ளேயே அந்த அம்மா போன மாதிரி அந்த ஜூஸை குடிச்சோன்னு அப்படியெல்லாம் பைத்தியக்காரங்க இருக்காங்க. இது வந்து சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம், பிள்ளைங்களோட வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. இது வந்து எப்படின்னா அறிவு அரசியலுங்கிறது அறிவு சார்ந்து இருக்கணும், அறம் சார்ந்து இருக்கணும், பெரியவர்களாக இருக்கணும். நீங்கள் என்ன செய்ய போறீங்க இந்த நாட்டுக்கு? ஃபர்ஸ்ட் உங்களோட கொள்கையை சொல்லுங்க. நாங்கள் வர்றோம். இப்போ அண்ணா சீமான் சொல்றாருல, நாங்கள் வந்தால் இதை செய்வோம், நாங்கள் வந்தால் ஊழலை ஒழிப்போம், நாங்கள் வந்தால் லஞ்சத்தை ஒழிப்போம், நாங்கள் வந்தால் அந்த திராவிட திருடர்களை ஒழிப்போம் சொல்றான்ல. துணிச்சலா பேசுங்க. யாரை பத்தி பேச பயம் விஜய்? யாரை பத்தி பேசுறது இல்லை. இதுல வந்து என்ன தெரியுதுன்னா கொள்கை தலைவர்களே மாறுபட்டு வருதுமா. ஒரு சித்தாந்தம் வேணும். ஒரு ஏற்கனவே 5 பேர் வச்சாரு, ரைட்டு. இப்போ வந்து எம்ஜிஆரையும் வச்சு அண்ணாவையும் வச்சிருக்காரு. அடுத்த கூட்டத்தில் வந்து கருணாநிதிக்கு மேலே வச்சிருவாரு.
இல்ல 67 77 சொன்னார்ல, அதை வந்து வெளிப்படுத்தணும். 2026ல இவர் வர போறாரு அதே மாதிரி முதல்வரா அப்படின்றதுக்கு ஒரு உதாரணத்துக்கு வச்சிருக்காரு.
அதுக்கான இறந்தவங்க போட்டோ அப்புறத்துக்கு வச்சிருக்காரு. அதுக்கு வந்து யார் போட்டோ? ஸ்டாலின் போட்டோ வச்சிருக்கணும், எடப்பாடி போட்டோ வச்சிருக்கணும். இவர் 26க்கு முன்பு, இவர் 26க்கு பின்பு, நாங்கள் 26க்கு பின்பு நாங்கள் வரோம்னு இவர் போட்டோ போட சொல்லுங்க. வேணான்னு சொல்லலை. கட்சி தலைவர்கள் கொள்கை வேணும்ல. காமராஜர் கொள்கை வேறு, பெரியாரோட கொள்கை வேறு, எம்ஜிஆரோட கொள்கை வேறு, கருணாநிதி கொள்கை வேறு. இது திமுக, அது அண்ணா திமுக. கொள்கை முரண்பட்டு தானே எம்ஜிஆர் வெளியில போனாரு. அப்ப எம்ஜிஆரை வைப்பீங்க, அண்ணா வைப்பீங்களா? அண்ணா வந்து மூத்த தலைவர், அதை வைங்க, வேணான்னு சொல்லலை. நீங்க வந்து ஒரு முறை வரைமுறைப்படு யார் பக்கம் இருக்கீங்க? அதை தான் எங்க அண்ணன் சொன்னாரு. தம்பி ஒண்ணு இந்த பக்கம் போ, இல்லைன்னா அந்த பக்கம் போ, நட்டுக்கு நடுப்புற நிக்காதன்னு சொன்னாரு தெரியுமா?
ஆமா.
எல்லாரும் கோவப்பட்டாங்க. இதுதான் அர்த்தம், இதுதான் அர்த்தம் அதுக்கு. ஒண்ணு இங்கிட்டு, ஒண்ணு திராவிடமா இரு, இல்ல வந்து பிஜேபி கொள்கையில போ, RSS கொள்கையில போ. ஒன்று RSS, இல்லையா திராவிட கொள்கை, ரெண்டுல ஒரு கொள்கையில போ. திராவிடம் பாதி, ஆரியம் பாதி, இதை கலந்து கலந்து எல்லா தலைவருக்கு மேலே வச்சு 5 மாலை வச்சிருக்கீங்க, ரைட்டு. அதுக்கு கீழே வச்சவங்கெல்லாம் வந்து எதுக்கு எல்லா தலைவரும் தூக்கி நாங்கள் பாருங்க, நாம் தமிழர் பாருங்க, எங்கள் பிரபாகரன் மட்டும்தான் இருப்பார். பதாகை வைப்போம், இந்த மேடை பதாகை வைப்போம். யாருன்னா அரசியலுக்காக வாழ்ந்து தன் வாழ்நாளை இழந்து வாழ்வாதாரத்தை இழந்து அவர்களை இறந்தவர்கள், வாழ்நாள் முழுக்க போராடியவர்கள் பதாகை தான் வைப்போம். கட்சிக்காக உயிரை விட்டவர்கள், ஏன் ஒரு கொள்கைக்காக உயிர் அவங்க தான் வச்சிருப்போம் நாங்கள். நீங்கள் என்ன அண்ணா திமுக எம்ஜிஆரையும் தூக்கிக்கிறீங்க, திமுக இது வரையும் தூக்கி கருணாநிதியும் தூக்கிக்கிறீங்க. இந்த பக்கம் பார்த்தா பெரியார் தான் அவங்க தந்தை. யார்? திமுகவின் அப்பா வந்து அவர் தான். இப்போ லேட்டஸ்ட் அப்பா வந்து ஸ்டாலின், பழைய அப்பா வந்து பெரியார் தான், அவர் தான் அப்பா. இப்போ வந்து இவர் சின்னப்பா, சித்தப்பா, ஸ்டாலின் வந்து சித்தப்பா, அவர் பெரியப்பா. அவங்க பெரியப்பா வந்து இவர் வச்சிருக்காரு. இப்போ என்ன பண்ணாங்க, இதை ஒரு உருட்டா உருட்டுவாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, விஜய் வந்து உண்மையிலேயே வந்து தனியான கொள்கை இருக்கு. அவர் கொள்கையை முதல்ல சொல்லட்டுமா? நாங்கள் வந்து விஜய் மேலே எந்த கோபமும் கிடையாது. அவ அரசியல் செய்யட்டும், அழகாக செய்யட்டும்.
நீங்க விஜய் ரசிகர்கள் யார் கூடயாவது பேசிருக்க அனுபவம் இருக்கா?
ஐயா இப்போ வந்த ஒரு இது கால் டாக்ஸி புக் பண்ணிட்டு வந்தேன். அதெல்லாம் அந்த டிரைவர் வந்து சின்ன பையன், ஒரு எவ்வளோ இருக்கும், ஒரு 23 24 வயசு இருக்கும். அவர் பேசுகிறாரு, அம்மா வணக்கம், ஏதோ இப்படியே பேசிட்டு வரும்போது விஜய் பாட்டு ஓடுது, அவர் பேசுறது ஓடுது. நாங்கள் என்னப்பா விஜய் ரசிகராப்பான்னு கேட்டோம். ஆமாம்மா நான்லாம் விஜய் ரசிகரமா. அப்படியா, நாளைக்கு கூட்டம் இருக்குமா, நாங்களாம் மதுரைக்கு போகிறோம்மா, தெரியுமாம்மா? தெரியாதுப்பா, எனக்கு அரசியல் தெரியாதுப்பா அப்படின்னா. இல்லைம்மா விஜய் வந்து என்னப்பா செய்வார் விஜய்ன்னு கேட்டால், நம்ம அரசியல் சொல்லக்கூடாதுல்ல, என்ன செய்வார்? அம்மா அடுத்த முதலமைச்சர்மா 26ல் வந்து விஜய் தாமா முதலமைச்சர். அப்படியா, அவ்வளோ இருக்குமா, எங்கள் ஓட்டெல்லாம் அவருக்கு தாம்மா. புரிதல் இல்லை. என்னப்பா செய்வார் நாட்டுக்கு? நல்லா செய்வார்மா. நல்லா செய்வார், என்னப்பா செய்வார்னு கேட்டான். இல்லைம்மா எல்லாம் செய்வார்மா. எல்லாம் செய்வார்ப்பா, எதுப்பா செய்வார்? நானும் உடலை எதுப்பா செய்வார்? எல்லாமே செய்வார்மா. அப்படியா, இப்போ நீங்கள்லாம் வந்து ஏற்கனவே என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? நாங்கள் தான் வந்து பதாகை வைப்போம், எங்கள் தலைவர் படம் வந்தால் நாங்கள் பதாகை வைப்போம், பால் ஊற்றுவோம், மாலை போடுறது, பூவாங்க எல்லாம் நாங்கள் தான். இப்போ வந்து அங்கே போகிறோம், என்னப்பா செய்ய போகிறீங்க? அங்கே போய் நாங்கள் இது பால் ஊற்றுவோம். யாருக்குப்பா ஊற்றுவீங்க? மக்களுக்கா? யாருக்கு? இல்லைம்மா பதாகைக்கு பால் ஊற்றம்மா. சரி ஊற்றுப்பா. எனக்கு அதுக்கு மேலே பேச முடியலை அவங்ககிட்ட. ஏன்னா அந்த ஒரு சின்ன பிள்ளை குழந்தைத்தனம் புரியலை, ஒரு வெறி. இவரை பிடிக்கும், ஆனால் ஏன் பிடிக்கும்னு சொல்ல தெரியல, எதுக்கு பிடிக்கும்னு சொல்ல தெரியல, அவர் என்ன செய்வார் சொல்ல தெரியல. உடனே போயிடுறாங்க, இவர் வந்து இவங்க அதை பண்ணுறாங்க, இவங்க இதை பண்ணுறாங்க. பாருங்க, விஜய் ஆட்சிக்கு வந்தால் லஞ்சமே இருக்காது, ஊழலே இருக்காது. எங்கள் ஆட்டோக்காருக்கெல்லாம் சொந்தமாக ஆட்டோ வாங்கி கொடுத்துருவாரு. சரிப்பா, நிறையா காசு இருக்குது, கோடிக்கணக்கான காசு இருக்குது, ஃபஸ்ட்டு நீங்கள்லாம் போய் ஒரு மனுவை கொடுங்க, உங்களுக்கு ஒரு 1000 ஆட்டோ அந்த மாநாட்டில் வாங்கி கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் பேசுங்கப்பா. இப்போ வேறு வேறு கட்சிக்காரங்கள்ட்ட வந்து பணம் இல்லைப்பா, வாங்கி தர முடியாதவங்க இருக்காங்க. நான் அண்ணனை தான் சீமானை தான் சொன்னேன். ஆனால் வந்து நாங்கள் வந்து உரிமைக்காக பேசுவாங்க நிறைய பேர். சீமான் எடுத்து அவர் கூட அண்ணனை திட்டுறாரு. நாங்கள் ஆமாப்பா திட்டுறாருப்பா, நல்லது தான் சொல்கிறேன், கிட்ட சொல்லுமா அண்ணன்ப்பா, அண்ணன் தம்பியை திட்டுறாருன்னா உரிமை எடுத்து இப்போ நான் உனக்கு அட்வைஸ் பண்ணுறேன்ல, இந்த மாதிரி தான் தம்பின்னா. சரிம்மா சரிம்மா போய் ஆட்டோ கேளுங்கப்பா. சரிம்மா போய் நாங்கள் சொல்கிறோம்மா நாளைக்கு புஸ்ஸி ஆனந்த் வந்து கேளுப்பா போயின்னா. அவரால் தான்மா கட்சியே கெட்டு போகுதுமா.
அவரே சொல்றாரு.
அந்த பையன் சொல்ற அவரால் தான்மா கட்சி கெட்டு போகுதுமா, அவரால் தான்மா, அவர் யாருன்னே தெரியலம்மா எங்களுக்கே கோவமாக தான்மா வருது அப்படின்னு பேச. அது அந்த அந்த பையனுக்கு 24 வயசு, அரசியல் புதுசு. அந்த பையனுக்கு வந்து புரிதல் இல்லை. காரணம் வந்து அரசியல் தெளிவு இல்லாமல் இருக்காங்க. இந்த மாதிரி உள்ளவர்கள் அப்போ அனில் குஞ்சின்னு சொல்றது என்னமா சொல்கிறது, ஏன்டா இப்படி சொல்கிறீங்க? அதாவது மழலைகள். இந்த வைஷ்ணவின்னு ஒரு பொண்ணு வந்துச்சு. அது யாருன்னா திமுகவோட ப்ராடக்ட் தான் அது. இங்கே அனுப்பிச்சாங்க, தூதுக்கு அனுப்பிச்சாங்க, வந்துச்சு. வந்து 3 நாளில் போயிருச்சு. அப்படியே உடனே விஜய் கட்சியிலேருந்து வந்துச்சு. என்னமோ விஜய் 50 வருஷமாக கட்சி நடத்தினா மாதிரியும், அதில் இந்தம்மா 47 வருஷம் பதவியில் இருந்தா மாதிரியும், இந்த அம்மா நாட்டு மக்களுக்காக நல்லது செஞ்சிட்ட மாதிரியும் போனோடனே அந்த அம்மா திமுகவில் சேர்த்து ஸ்டாலின் அப்படியே போர்வை போத்தி என்னங்கடா உருட்டுறீங்க? உருட்டுறாங்க. திமுக எப்பவுமே உருட்டுற கட்சின்னு தெரியும் எங்களுக்கு. ஆந்திரா லட்டை விட பெருசாக உருட்டுவாங்க. அதுக்கு அநியாயத்துக்கு உருட்டக்கூடாதுல்ல எங்கள்கிட்ட.
இன்னொன்னு இந்த செஞ்சிக்கோட்டை மீட்பு மாநாடு, செஞ்சிக்கோட்டை மீட்பு பொதுக்கூட்டம் நடந்தது இல்லம்மா, அதுல ஒரு சன் டிவி பத்திரிகையாளர் வந்து ஒரு கலாட்டா பண்ணார்ல, அது முன்னாடி நாள் நடக்குது.
ம் ஆமாம் ஆமாம் ஆ
மறுநாள் வந்து அந்த ஆம்புலன்ஸ், எடப்பாடி அவருடைய கூட்டத்துல ஆம்புலன்ஸ் ஆள் இல்ல ஆம்புலன்ஸ் போகுது.
எடப்பாடி அவர். ஆமாம் ம்
இது ரெண்டுமே டிஎம்கேனுடைய பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான் உண்மைதான். நாங்கள் நாம் தமிழர் மீட்டிங் போட்டாலே ஆம்புலன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும் 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா. ஆனால் எங்கள் அண்ணன் டென்ஷன் ஆக மாட்டார். மைக்கில் சப்பா வழி விடுங்கப்பா வழி விடுங்கப்பா ஓரமாக நில்லுங்க. ஆனால் நாங்கள் எப்போ ரோட்டில் நிற்க மாட்டோம். நாங்கள் ரோட்டை மறிக்க மாட்டோம். நாங்கள் ரோட்டுக்கு அந்த பக்கம் நிற்போம். அண்ணன் சொன்ன மாதிரி நாங்கள் ஒன்று அந்த பக்கம் நிற்போம், இல்லை இந்த பக்கம் நிற்போம், இல்லை நடுப்புற காலியாக விட்டு 2 பக்கம் நிற்போம். அப்போ ஆம்புலன்ஸுக்கு இடையூறு வராது. இது அண்ணா திமுக கூட்டம் வந்து கொஞ்சம் முண்டி அடிச்சுட்டு வர்ற கூட்டம் தானே, அவங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. அண்ணா திமுக திமுக ரெண்டுமே, திமுக அப்படிதான். நீங்கள் ஒரு வீட்டு வாசலில் போய் கொடி ஏற்றுனாங்கன்னா அந்த வீட்டிலேருந்து யாருமே வெளில வர முடியாது, மறந்துடுவாங்க. அந்த அப்படியே கும்பலாயிடுவாங்க. அது மாதிரி கும்பல் அப்படி சேர்ந்துட்டாங்க. அப்போ ஆம்புலன்ஸ் போக வழி இல்லை, ரோட்டில் தான் போகுது. அது காலியாக இருக்கலாம், ஆள் இருக்கலாம். ஏதோ ஆம்புலன்ஸ் வந்து குறை சொல்லக்கூடாது. அது கொஞ்சம் ஆவேசப்பட்டார். இவர் கோவம் நம்மளை வந்து வேணும்னு. ஏன்னா நம்மளுக்கு கனவுல கூட வந்து ஸ்டாலின் தான் வர்றாரு எடப்பாடிக்கு. அப்போ அவருக்கு அந்த வேகம், அதனால ஸ்டாலின் தான் அந்த ஆம்புலன்ஸை ஓட்டிகிட்டு வர்றாருன்னு நினச்சிட்டாரு. அவர் நினச்சிட்டு கத்திட்டார். அது வந்து நான் தீர ஆராயாமல் சொல்லக்கூடாதுமா, அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் செய்வாங்க, திமுகவும் செய்யும், இதே அண்ணா திமுகவும் செய்யும்.
சரி, சீமானுடைய கூட்டத்துல சன் டிவி பத்திரிகையாளருக்கு என்னம்மா வேலை?
அதான் அப்படிதான். இவன் ஆம்புலன்ஸை விட்டான், இவன் ஆளுங்களை விட்டான்.
அங்கே போய் ஆம்புலன்ஸ் விட்டு கலாட்டா பண்ணாங்க. இங்கே ஆம்புலன்ஸ் மேலே ஆளுங்க விட்டார்ல ஒரு அறை, பார்த்தீங்களா? வேற எந்த கட்சி தலைவராச்சும் மேலே இருந்து இறங்குவாங்களா? ஒரு அறையில் பறந்து போய் விழுந்தான் பாருங்க. இதோட தப்பிச்சாங்க. ஆனால் எங்கள் கட்சிக்காரங்கள்ட்ட சொல்லி வச்சிருக்காரு, அடிக்கக்கூடாது, யார் வந்தாலும் அடிக்கக்கூடாது, கை நீட்டக்கூடாது, சண்டை போடணும். இவரே கத்திக்கிட்டு இருந்திருக்கான். பார்த்தாரு, முடியலை, இறான்னு இறங்கி வந்தார்ல, வந்து அடிச்சார்ல. ஸ்டாலின் அடிப்பாரா? எடப்பாடி மேலேருந்து இறங்கி வந்து அடிக்கிறது தானே. ஸ்டாலின் அடிப்பாரா? அடிக்க மாட்டார். அவர்களெல்லாம் ஆஹா அந்த வகையிலே யாரோ 2 பேர் வந்து எங்கள் கட்சியிலே கசம்சா செய்து கொண்டிருக்கான்னு சொல்லுவார் இவர். ஆனால் எங்கன்னா பார்த்தீங்களா, நம்பாலே மேலேருந்து சல்லுன்னு இறங்கினார் பாருங்க, விட்டாரு பாருங்க. ஒரு அது இருக்கும் ஒரு 100 டன் வெயிட்டு சர்டேன ஒரு அரைச்ச இங்கேருந்து அங்கே போய் விழுந்தான் அந்த ஆள். அப்போ தான் பயப்படுவாங்க. இந்த பயம் இருக்கணும். நாம் தமிழரை பார்த்தா பயப்படணும். ஒருத்தனை அடி அப்படி தான் இருக்கும். ஆனால் நாங்கள்லாம் கட்டுப்பட்டுருவோம் அந்த முறைக்கு, அந்த வரைமுறை தாண்டாமல், வரைமுறை மீறாமல் நாங்களாம் அடக்கத்தோடு இருப்போம். அடிக்க மாட்டோம், ஆவேசமாக பேச மாட்டோம், பொறுமையாக இருப்போம். பொறுமைக்கு ஒரு அளவு இருக்குல்லம்மா. நீ சும்மா சும்மா சொரிஞ்சுக்கிட்டு இருந்தா எப்படி சும்மா விடுவோம் நாங்கள்?
கண்டிப்பா. இன்னொன்னுமா, இப்ப விஜய் வந்து மாநாட்டுக்கு வந்து கர்ப்பிணிகள் வராதீங்க, முதியவர்கள் வராதீங்க, மாணவர்கள் வராதீங்க, தயவு செஞ்சு பைக்ல வராதீங்க, போன தடவை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அது அப்படின்னு நிறைய அறிவுரை சொல்லியிருக்காரு.
சரி, ஆ ம்
ஆனா அப்பயும் வந்து மாநாடு வந்து ஒரு ஒழுக்க முறையில நடக்கணும், எல்லாருமே சைலண்டா அமைதியா உட்கார்ந்து பாருங்க, இந்த கம்பத்துல ஏறுறது இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில குறிப்பிடலையே.
ம் இந்த காரணம் வந்து அதான் சொன்னேன், அந்த இன்னும் வந்து அந்த கட்டமைப்பு அவங்க இன்னும் பண்ணலை. கட்டமைப்பு பண்ணணும். ஒரு 4-5 வாட்டி பேசணும். இவர் என்ன ஆடிக்கு ஒரு வாசம் அம்மாவாசைக்கு ஒரு தடவை வர்றாரு, அப்படியே ஒடியாருவார். இந்த ஒரு கிறிஸ்தவரில் வந்து ஒருத்தர் அப்படி தான் பாதிரியார் வருவார். பெரிய இந்த இவன் யார் யார் சிவன் கோயிலில் ஆடுவார் ஒருத்தர் கோமணத்தோட,
ஜக்கி வாசுதேவ்.
ஜக்கி வாசுதேவ் வருவார் பாருங்க, பெரிய ரோடு போட்டிருப்பார். எனக்கு வந்து விஜயை பார்க்கும்போது ஜக்கி வாசுதேவ் தான் வரும். உண்மையிலே ஜக்கி வாசுதேவ் மாதிரி தோணும். அவர் அப்படிதான் வருவார், அப்படியே ஓடியாரு, பாஞ்சி பாஞ்சி வருவார். கோமணம் வந்து ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும், ஒரு பக்கம் ஓடியாந்துட்டு இருப்பார் ஒரு பக்கம். அதே போல் விஜய் வந்து ரோடு பாலம் போட்டிருக்காரு, அந்த பாலத்தில் பாஞ்சிட்டு ஓடியாடுறாரு. தொண்டர்களை பார்க்கணும், நடந்து வா, உனக்கு எவ்வளோ வசதி வேணா இருக்கட்டுமா, ஹெலிகாப்டர்லேருந்து அப்படியே ஹெலிகாப்டர் பிடிச்சி இறங்கு, மேடையில் நேராக இறங்கு, வானான்னு சொல்ல ஒடியாடுறது. அப்போ என்ன பண்ணுறாங்க, மக்கள் வந்து ஆவேசமாக ஒடியாடுறாங்க, ஏறுறாங்க, தெரியலை, மரத்து மேலே ஏறுறான். அப்போ இதெல்லாம் ஒழுங்குபடுத்தணும்னா முதலே ஒரு சின்ன சின்ன கூட்டங்கள் போட்டு பகுதி வாரியாக, தொகுதி வாரியாக, வட்டம், மாவட்டத்தெல்லாம் கூப்பிட்டு அவர்கள்ட்ட அறிவுரை சொல்லணும். அப்பா இந்த கட்டம் பண்ணணும், இப்படி பண்ணணும். எங்கள் அண்ணன் வந்து இந்த 15 வருஷமாக இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. 15 வருஷமாக எங்களை கட்டுப்படுத்திட்டு இருக்காரு. பேசக்கூடாது, ஏய் அனாவசியம் பேசாத, கத்தக்கூடாது, இதெல்லாம் எங்களுக்குள்ள போல குழந்தை, நாங்கள் குழந்தைய கூப்பிட்டு வரோம், வயசுக்கு வந்த பிள்ளைங்க வருது, சின்ன சின்ன பிள்ளைங்க வருது, வயசான நாங்கள் என்ன கத்திக்கிட்டா கிடக்குறோம்?
நாங்கள் என்ன பேச மாட்டோமே. அப்படியே அந்த குண்டூசி போட்டால் கூட சவுண்ட் வரும். அமைதி. காரணம் வந்து அந்த கட்டுப்பாடு, இராணுவ கட்டுப்பாடு சொல்கிறோம்ல, அந்த இராணுவ கட்டுப்பாடு நாம் தமிழர் இன்னைக்கு இருக்கு.
இன்னொன்னு 7 கேரவன்கள் வந்து விஜய் மாநாட்டுக்கு வந்து திடலுக்கு பின்னாடி வந்து நிக்க போகுது, அதாவது ஸ்டேஜுக்கு பின்னாடி இதை அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அதாவது கேரவன்லயே வந்து விஜயும் விஜய் அப்பா அம்மா அவங்களுக்கு நெருங்கியவர்கள்லாம் இருக்கக்கூடிய வகையில ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
பணம் பணம் இருக்குமா? கேரவன் மட்டுமா வைப்பார்? அவர் முடிச்சா ராக்கெட்டே வைக்கலாம், கீழே பெரிய ஃப்ளைட்டை இறக்கி வச்சிருப்பாரு. பணம் யார் விட்டு பணம்? நம்ம பணம், நம்ம கிட்ட வசூல் பண்ண பணம், ஒரு நடிச்சிட்டு கோடி கோடியாக வாங்கின பணம். சரியா? அந்த பணம் திமிரு. கேரவன் ஏன் நேராக வரமாட்டாராமா? ஹோட்டலுக்கு வரமாட்டாரா? காவல்துறை பாதுகாப்பு செக்யூரிட்டி போடுங்க. எங்களை கேட்குறீங்க எதுக்கு உங்களுக்கு செக்யூரிட்டி? இதுக்கு தான் ஏன் நாங்கள் செக்யூரிட்டி வச்சுருக்கோம், இதுக்கு தான் நாங்கள் வச்சுருக்கோம். பிளாக் கேட்ஸ் எதுக்கு வச்சு? இதுக்கு தான் வச்சுருக்கோம். எங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு தருமோ தராதோ எல்லாம் திமுகவோட காவல்துறை அது. அப்போ நாங்கள் பிளாக் கேட்ஸ் வை, பிளாக் கேட்ஸ் வச்சு பாதுகாப்பாக போ. கேரவனில் ஒரு கேரவனில் வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்கும், பாத்ரூம் இருக்கும், ஒரு கேரவனில் வந்து சாப்பாடு சமையலறை இருக்கும், ஒரு கேரவனில் தூங்குவார். 7 கேரவன் வச்சு ஒரு மனுஷன் வந்து மீட்டிங்க்கு வர்றாருன்னா அப்போ காசு எக்கச்சக்கமாக இருக்குது. மக்கள் பார்க்கணும். யாரும் ஒருத்தன் வந்து தன்னலை மறந்து, தன்னை மறந்து, தன்னுடைய அதிகாரம் ஆணவத்தை மறந்து மக்களோடு மக்களா நிற்கிறானோ அவன்தான் உண்மையான தலைவன். அதுதான் எங்கள் செந்தமிழன் சீமான். மழை பெய்யும், மழையில நிற்பாரு. கேட்பாங்க, ஏன் ஏன் மழையில நிற்கிற? கொடை கூட பிடிக்க மாட்டாரு. சொல்லுவாரு, என்னைக்கு என் மக்களெல்லாம் நீங்க வந்து கட்டடத்துக்குள்ள தான் நானும் இருப்பேன், என் மக்கள் திறந்த வெளியில தான் நானும் திறந்த வெளியில தான் இருப்பேன் அப்படின்னு நிற்பாரு. மழை பெஞ்சு அவ்வளோ மழையில அப்படியே நிற்பார், தொடச்சி தொடச்சி விட்டு நிற்பார். நாங்களும் நினைவோம், எப்படி மழை பெஞ்சாலும் அப்படியே உட்காந்துருப்போம், அப்படியே உட்காந்துருப்போம், அசைய மாட்டோம், ஓடி போய் ஒளிய மாட்டோம், ஓடி போய் நிற்க மாட்டோம், டக்குன்னு தலையில துண்டு போட மாட்டோம், அப்படியே உட்காந்துருப்போம். நாங்கள்லாம் அப்படியே தான் உட்காந்துருப்போம், அப்படியே சேரில் உட்காந்துருப்போம், கேட்டுகிட்டே இருப்போம். மழை பாட்டுக்கு ஊற்றும், முடிஞ்ச உடனே ஏஞ்சி வருவோம். அதுதான்டா நாம் தமிழர் கட்சி. இதுதான் வந்து கட்டுப்பாடு, இராணுவ கட்டுப்பாடு. இதுதான் இராணுவ ஒரு சத்தம் இருக்காது, ஒரு கீச்சி மூச்சி சத்தம். ஒரு குழந்தை கூட அழுவாதுமா, அந்த குழந்தை கூட அவர் பேசுறதை கேட்கும். அந்த அமைதி, அந்த அமைதி வேணும். அப்படியே அந்த கவனம் ஃபுல்லாக அவர் பேச்சில் தான் இருக்கும் அவங்களுக்கு. அவர் என்ன சொல்ல வர்றாரு, என்ன பேச போறாருன்ட்டு. பக்கத்தில் ஒரு தடவை ஒரு மீட்டிங் வந்து இங்கே தான் சென்னையில் நடந்துக்கிட்டு இருக்கு. டக்குன்னு ஒருத்தருக்கு மயக்கடிச்சு வந்துட்டார். யாரோ பேசிகிட்டு இருக்காங்க, மயக்கடிச்சு வந்து மயக்கடிச்சு இப்படி விழுந்தாரு பாருங்க. அப்படி உட்காந்துருக்கேன் நான், எனக்கு 3வது சீட்டை தான் உட்காந்துருக்காரு, அண்ணா அப்படி முன்னாடி உட்காந்துருக்காரு. மயக்கடிச்சு விழுந்தோடனே ஒரு செகண்டில் வந்து 4 டாக்டர் உள்ளே உட்காந்தாங்க. வந்து உடனே செக் பண்ணாங்க, டக்குன்னாங்க, ஒருத்தர் கார் எடுத்தாங்க, கொண்டு போயிட்டாங்க. அதுக்காண்டி மீட்டிங் நடந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் இருக்கும். இவர் உடனே ஃபோன் அடிச்சுட்டு, அண்ணா ஃபோன் அடிக்கிற என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லைண்ணா, ஒன்றும் இல்லைண்ணா, ஒன்று சேஃப் பண்ண சேஃப் பண்ண சேஃப் பண்ணுறாங்க. ஒரு 3/4 மணி நேரம் இருக்கும். கரெக்டாக காரில் வந்து கொண்டாந்து திருப்பி சேரில் உட்கார வச்சு மீட்டிங்கில் இருந்தார். அண்ணா சொன்னார், வானா நீ போய் ரெஸ்ட் எடுப்போம்.
காரணம் வந்து எங்கள் மருத்துவர் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு? எவனோ ஒருத்தன் விழுந்தான் கடக்கட்டும், நாங்கள் விட மாட்டோம். கர்ப்பிணி பெண்கள் எங்கள் கட்சிக்கு வருவாங்க, சேஃபாக இருக்கும், இடிக்க மாட்டோம், நாங்கள் தள்ள மாட்டோம். அதாவது வந்து நாம் தமிழர் கட்சியை அடிக்க முடியாதுமா, திமுகவும் அடிக்க முடியாது. திமுகவில் பாருங்க, எண்ணெய் பாக்கெட்டை தூக்கிட்டு போவான், சாப்பாடை பிரியாணி கேரி பேக்கில் அள்ளிட்டு போவான், வாழைத்தரை வெட்டி தலையில் வச்சுட்டு போவான். அண்ணா திமுகவில் இதே தான் நடக்கும். அண்ணா திமுகவில் அது நடக்கும். அந்த பக்கம் கோட்டை கொடுத்துட்டு இருப்பான், கோழி பிரியாணி கொடுத்துட்டு இருப்பான். இங்கே வந்து ஒரு பாக்கெட்டில் பிரியாணிட்டு போவாங்க. ஏன்னா மக்களை தப்பு சொல்லக்கூடாது, மக்கள் வறுமையில் இருக்காங்க, மக்கள் வறுமையில் இருக்காங்க. இதுதான் நடக்கும். ஒரு சேர் இருக்கும், தூங்கிட்டு இருப்பாங்க. சேர் நிறைய காலியாக இருக்கும், ரவுண்டு கட்டி சீட்டை விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க சில மீட்டிங்கில். ஆனால் எங்கள் நாம் தமிழர் கட்சி வந்து ஒழுங்கு இருக்கும், ஒழுக்கமாக இருக்கணும், நேர்மையாக இருப்போம். நாங்கள் இதை தான் சொல்கிறோம். விஜய் கட்சியில் வந்து நேர்மை இல்லை. எங்கள் நாம் தமிழர் கட்சி வந்து அந்த ஒழுங்கு நடவடிக்கை வந்து அண்ணன் எடுத்துருவார். நீங்கள் நினைப்பீங்க, அவரை ஏன் தூக்குனாங்க, இவரை ஏன் தூக்குனாங்க, இது ஒழுங்கு நடவடிக்கை. பெண்களை ஏன் தூக்கிட்டாங்க, இந்த அக்காவை ஏன் தூக்குனாங்க, ஒழுங்கு நடவடிக்கை. அதாவது இவங்க கீழே இருந்து கொஞ்சம் அப்படியே ஒன்று பண்ணுறாங்க, ஒருத்தர் 10 பேரை கலைக்கிறாங்கன்னா அவங்கள தூக்கிடுவார். அது நியூஸ் வந்துடும் அவருக்கு, எல்லா நியூஸுமே வந்துடும். அதை கட்டுப்பாடோட இருக்கிறதா நாம் தமிழர் கட்சி. ஆனால் நாம் தமிழர் வந்து நீங்கள் பணத்தை கொடுத்து வென்றுக்கிட்டு இருக்கீங்க. இதே திமுகவுக்கும் சொல்கிறேன், அண்ணா திமுகவுக்கும் சொல்கிறேன், விஜய்க்கு நேருக்கு நேர் சவால் விட்றேன். ஒரு ஒழுங்கான மீட்டிங்கை நடத்துங்க, முதல்ல நடத்தி காட்டுங்க. அப்புறம் நீங்கள் இல்லை தலைவர் தான், நாங்கள் நீங்கள் தலைவர் தான், அதை நாங்கள் இல்லைன்னு சொல்ல. ஆசை இருக்கலாம் தம்பி, ஆசை இருக்கலாம், பெரிய மீசை வைக்கணும்னு. இங்கே மசுறு முளைக்கணும்ல, முளைச்சாதானே மீசை வைக்க முடியும், சரியா? அதனால தலைவர் ஆகு, உங்களை வேணான்னு சொல்ல, உங்களை நாங்கள் தவறாக சொல்ல. வாங்க, ஃபஸ்ட்டு ஒழுங்கு நடவடிக்கை எடுங்க. யாருக்கு அடிபடக்கூடாது, யாருக்கு விபத்து நடக்கக்கூடாது, யாரும் மயக்கடிச்சு வந்தால் உடனே பார்க்கணும், அந்த புரிதல் வரணும். எல்லாம் சின்ன சின்ன பிள்ளை இளைஞர்கள் பூரா மொட்டை மரத்தில் ஏறி உக்காந்துருக்காங்க. அவங்க நினப்பு வந்து பதாகையில் பால் ஊற்றுற மாதிரி உட்காந்துருக்கானுங்க. உருண்டு கீழே வந்து அவங்களுக்கு சங்கு ஊதி பால் ஊற்றிடுவாங்க. இதெல்லாம் நான் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும், இதெல்லாம் கரெக்ட் பண்ணணும். அந்த புஸ்ஸி ஆனந்த் 52 82 2 அந்த பைத்தியக்கார ஒருத்தர் எல்லாரையும் வச்சுக்கிட்டு கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. முதல்ல வந்து கட்டமைப்பு பண்ண சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து அரசியல் கூட்டத்தை நல்லா நடத்தட்டும், அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரட்டும். எட்டுத்தவொடனே அப்படியே மல்லாக்கப்படுறதுக்கு நான் தான் முதலமைச்சர் கனவு காணக்கூடாது. வாங்க மெல்லமா. அவர் வந்து திமுகவோட ஆள் தான். எங்களுக்கு டவுட் என்னன்னா திமுகவோட ஆள் ஒன்று திமுகவால் இயக்கப்படுது, மிரட்டப்படுது, இவர் வந்து அழுத்துறாங்க. இந்த பக்கம் பிஜேபி மிரட்டுது, அழுத்துது, இவர் வந்து ஊக்குவிக்கிறாங்க. இப்போ இவர் வந்து நடுப்புற மாட்டிக்கிட்டாரு. இதை தான் எங்கள் அண்ணன் சொன்னார். ஒன்று இந்த பக்கம் போ தம்பி, இல்லை இந்த பக்கம் நடுப்புற போ தம்பினா இதுதான் ரெண்டும் கெட்டான்.
இங்கே போகலாமா, இங்கே போகலாமா, இங்கே போகலாமா, இங்கே போகலாமா, என்ன பண்ணலாம், அது வேணாம். தெளிவடைங்க, தெளிவாக வந்து செய்யுங்க, முடிவு செய்யுங்க, நல்லா அரசியல் பண்ணுங்க. வாங்க மோதும் 26ல் சீமானா விஜயான்னு பார்த்துக்குவோம்.
சரி, அதாவது விஜயினுடைய மாநாட்டுல நடந்த அந்த கோளாறுகள் பத்தியும், அது மட்டும் இல்லாம எதற்காக அண்ணன் வந்து விஜய் எதிர்க்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை பத்தியும் பல உதாரணங்களோடு தெளிவுபடுத்துனீங்க. நன்றிம்மா.
நன்றி, வணக்கம்.